வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வீடியோ பண்ணிருந்தோம். சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து டெஸ்ட் பண்ணி வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் வரேன்னு இருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் தான் வண்டி கொடுக்க முடியும். இந்த வண்டி கொடுத்துருச்சு. இப்போ சாருடைய கமெண்ட்ஸ் என்னன்னு கேட்போம். சார், நீங்க எங்கேருந்து வரீங்க, என்ன?
சார், நான் வாணியம்பாடியிலேருந்து கொத்தக்கோட்டை கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஒரு 2-3 இடத்துல நான் வண்டி எல்லாமே பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்து அந்த இடத்துலலாம் பிடிக்காதனால சரி லாஸ்ட்டாக இங்கே வந்தேன். இங்கே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு வண்டி. பார்த்துட்டு புக் பண்ணிவிட்டு நான் போயிட்டு இப்போ வண்டி எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
அண்ணா, இன்ஜின் எல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்குது.
இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமி. ஏசி எல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா நல்லா இருக்குது, நல்லா
சரி, நான் வண்டி டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
இருக்குது. கொடுத்துட்டு
அவர் பேர்ல DO பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காருங்க. அவர் பேர்ல DO பண்ணி கொடுத்துறோம்.
வண்டியை வந்து சொல்கிறதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை.
அங்கே பார்த்து
வண்டியை வந்து பற்றி சொல்கிறதுக்கு எந்த குறையும் ஒன்றும் இல்லை. வண்டி எடுத்து ஓட்டுறதுக்காக இவங்க எடுத்துக்கிறாங்க.
எங்கள் வீட்டுக்காரர் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டாரு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கார் எடுத்திருக்காரு. ஸோ அவர் இந்த கார் நல்லா ஓட்டிட்டு புது கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம்.
வண்டி நல்லா இருக்காக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஸோ வண்டியெல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு.
ஓகே, அங்கே கொடுத்துருங்க. இங்கே எல்லாமே அவங்க இருக்கு.
எப்படி வந்திருக்கா? பார்த்து பார்த்து
அவங்களே ஒரு வார்த்தை கேளுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க. அவர் பேர்ல DO பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. வண்டி டெலிவரி கொடுத்துறோம். புக் வந்து ஆர்டிஓல கொடுத்து அவர் பேர்ல DO பண்ணி கொடுத்துருங்க.
செப்பல் கழட்டிட்டு.
நல்லபடியா வச்சுக்கோங்க. வண்டி நல்ல காரு, நல்லபடியா பத்திரமா வச்சுக்கோங்க.
இன்னும் எத்தனை காரணம் வாங்கணும்?
இன்னும் 4 கார் 5 கார் வாங்கிட்டேன், தப்பு இல்லை. நல்ல கார் கொடுத்துருக்கோம். நல்லபடியா மெயின்டைன் பண்ணி நல்லபடியா வச்சுக்கோங்க. இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. டாடா இண்டிகோ டெலிவரி கொடுத்துட்டுங்க. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அழகா ஒரு நல்ல ஃபேமிலியோட வந்தாங்க. நல்ல ஃபேமிலிங்க. அழகா ஃபேமிலியோட வந்து எடுத்துட்டு போறாங்க. உண்மையாவே ரொம்ப திருப்தியா இருக்குங்க. அழகா ஃபேமிலியோட வந்தாரு. அட்வான்ஸ் கட்டு போயிருந்தாரு. இப்போ வந்து டெலிவரி எடுத்துட்டாரு. நீங்களும் வாங்க சார். பாலா காசை நம்பி வந்தீங்கன்னா தரமான பொருளை தான் சார் கொடுப்போம். நம்பி வாங்க, நல்ல பொருளை கொடுத்துருப்பேன். கண்டிப்பா எப்போ எந்த எல்லா கஸ்டமருக்கும் தரமான பொருளை தான் சார் கொடுப்போம். நல்ல பொருள் இல்லைன்னா சார் வேணாம், இந்த வண்டி வேணாம், அந்த வண்டி வேணாம்னு நம்மளே சொல்லிடுவோம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருப்பாருங்க. குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு 1.75 ரூபாய்க்கு இந்த வண்டி இல்லை சார், குறைஞ்ச விலையில தான் பண்ணி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. அந்த வண்டி கிளம்பிடுச்சு. வாணியம்பாடிலேருந்து வந்தாரு. அந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க ஃபேமிலியா. நம்பி வாங்க சார், நல்ல பொருள் தான் கொடுப்போம். மெக்கானிக்கோட கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. வண்டி கிளம்பிடுச்சுங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டிங்க தரோம் சார். கண்டிப்பா பாலா கார்ஸை நம்பி வந்தா தரமான பொருள் தான் சார் கொடுப்போம். அடுத்து பாருங்க டாடா விஸ்டாங்க. டாடா விஸ்டா அந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, தனியாக வீடியோ பண்ணுங்க சார்ன்ட்டு. டாடா விஸ்டாங்க 2012க்கு சிங்கிள் ஓனருங்க. 4 நியூ பிராண்ட் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ்டுங்க. இதெல்லாம் யூஸே பண்ணல. 4மே நியூ பிராண்ட் டயர் தான். விஎக்ஸுங்க இது டாப் மாடல் வண்டி. AC, power steering, power window, voice control இருந்து எல்லாமே வந்துடும். பேக் வைப்பரோட வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. டாடா மான்சா, டாடா விஸ்டா 1,29,000 கிலோமீட்டர் லைவ் கிலோமீட்டர் ஓடி இருக்கும்.
நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. கம்பெனி செட் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் இப்போதான் முடிஞ்சது சார். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இன்டீரியர்லாம் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஃபோட்டோ வேணும்ட்டு. உங்களுக்காகவே அந்த வீடியோ தனியாக அப்டேட் பண்ணுறோம். வண்டி பாருங்க, தரமா இருக்குங்க. டாடா விஸ்டா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, வண்டி வந்திருக்கு அப்டேட்ல பாருங்க. இன்டீரியர், ஷீட் கவரு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லை. சேஸ் நம்பர்லாம் கூட பாருங்க, தெளிவாக இருக்கு. இந்த ரெஸ்டாந்து சேஸ் போந்து அது மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. வண்டி பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குங்க. தெளிவாக இருந்தால் மட்டும்தான் பாலா கார்ஸில் கொடுப்போம். எவ்வளோ கன்சல்ட் இருங்க, நம்மளை நம்பி வராங்க. உங்களுடைய ஆதரவுனால கண்டிப்பாக நிறைய வண்டி கொடுத்துட்டோம். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல நல்ல வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்மகிட்ட எவ்வளோ கன்சல்டிங் இருந்தோம் நம்மகிட்ட வந்து எடுத்துட்டு போறாங்க. நம்மகிட்ட வண்டி எடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எவ்வளோ பேர் நான் எங்க இருந்தோ வண்டி வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்து எடுத்துட்டு போனாருங்க. உண்மையில எவ்வளோ 700 கிலோமீட்டருங்க, பக்கம்லாம் இல்லை, 700 கிலோமீட்டர் இருந்தால் நம்மளை நம்பி வந்து எடுத்துட்டு போறாங்கன்னா நம்ம கொடுக்குற வண்டி தரமா இருக்கணுங்க. கொடுக்குற ரேட்டும் சரி வண்டியும் சரி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கணும். பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். வண்டி பாருங்க, டாப் மாடல் வண்டிங்க. இது VX, இது ஷேப் சாதா விஸ்டா வந்து வேற, இது வந்து இதனுடைய ஷேப்பே நியூ ஷேப்புங்க. இது உள்ளெல்லாம் பாருங்க, வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல 2.5 லட்சம் 2.25 லட்சம் வித்துட்டு இருக்காங்க. பாலா கார்ஸ்ல கம்மி விலையில தான் கொடுக்க போறோம். நேர்ல வாங்க. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. டாடா விஸ்டா டாப் மாடல் வண்டிங்க, சிங்கிள் ஓனர். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, சிங்கிள் ஓனருங்க. 3 ஓனர், 4 ஓனர், 2 ஓனர்லாம் கிடையாது. சிங்கிள் ஓனர்ல வந்துருக்கு. டாடா விஸ்டா VX top model வண்டிங்க இது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் பாருங்க. ஸ்டெப்னி கூட அன்யூஸ்டுங்க, பேக் வைப்பரோட வந்துடும். தரமா இருக்குங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் அதிகமாக 2.25 லட்சம் கேட்டாரு சார், அவ்வளோ போவாது பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். 2,10,000 ரூபாய் கேட்கறாங்க. வாங்க, அவ்வளோலாம் தேவையில்ல. 2 உடச்சு பண்ணி கொடுக்குறேங்க. 2 லட்ச ரூபாய் உடச்சு பண்ணி கொடுக்குறேன். 2 ரூபா ஃபைனலாக கேட்கறாரு. 2 உடச்சு பண்ணி கொடுக்குறேன். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப குறைக்க முடியாதுங்க. நேரில் வந்து பாருங்க. சிங்கிள் ஓனர் வண்டியெல்லாம் நீங்க 2.25 லட்சத்துக்கு குறையில்லாம விற்கிறாங்க. 2012 மாடல்லாம் நம்ம 2 உடச்சு ஏதோ சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். நீங்க கொடுக்குற ஆதரவால் தான் நிறைய வண்டி கொடுத்துருக்கோம். தரமான வண்டிங்க, பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். குறைஞ்ச விலையில் கொடுக்கறதுனால தான் எவ்வளோ கன்சல்டிங் வந்து நம்ம கிட்ட வந்து எடுத்துட்டு போறாங்க. வண்டி எடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கும் தேவையான நேரத்தில் தேவையான வண்டி கண்டிப்பாக பாலா கார்ஸ்ல கிடைக்குங்க. தரமான வண்டி தான் கொடுப்போம். அந்த வண்டி பாருங்க எவ்வளோ தரமா இருக்கு பாருங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி தான் கொடுப்போங்க. இன்ஜின்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. சேஸ்லேருந்து தெளிவாக இருக்கணும். ஒரு வண்டி எடுத்தோம்னா பணம் போட்டு எடுக்கிறோன்னா அந்த வண்டி தரமாக இருக்கணும், பெஸ்ட்டாக கொடுக்கணுங்க. ரேட் நம்மளும் வண்டி கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இந்த மாதம் மட்டுமே ஒரு 17 வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா வீடியோ போட்டிருப்போம். அடுத்து i10 வந்துருக்குங்க. i10 2010க்கு 2 ஓனரு, 4 நியூ பிராண்ட் டயருங்க. டச் ஸ்கிரீன் செட்டோட வந்துடும். இதுவும் தனியாக வீடியோ பண்ணுறோம். 2010க்கு 2 ஓனரு, வண்டி செம குவாலிட்டியா இருங்க. கஸ்டமர் 2.10 கேட்குறாரு. வாங்க, ஒரு 1,90,000 ரூபாய் அந்த வண்டி பண்ணி கொடுக்குறேங்க. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்க பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. 1,90,000 ரூபாய் அந்த வண்டி கொடுத்துலாம். வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.